வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை காண வந்த உங்கள் அனைவரையும் Life Guide Tamil channel சார்பாக வரவேற்கிறேன். மனதின் அமைதியை கெடுக்கும் சுமைகளை, அதாவது கோபம், வன்மம் அல்லது கவலை, இவைகளால் நமக்கு ஏற்படும் தீமையையும் அவற்றை எப்படி நீக்குவது என்பது பற்றிய புத்தர் கூறிய ஒரு அழகிய கதையை இப்போது நாம் பார்க்கலாம். நம் வாழ்க்கையை செழிப்புடன் வாழ இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு பெரிய மடப்பள்ளியில் வாலன் என்ற இளம் மாணவன் படித்து வந்தான். அவன் அறிவில் சிறந்தவன் என்றாலும் அவனுக்கு கோபமும் தன்னை அவமதித்தவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற வன்மமும் அதிகமாக இருந்தன. ஒரு நாள் தன்னுடன் படித்த சக மாணவன் ஒருவன் தன்னை அவமானப்படுத்திவிட்டான் என்று வாலன் மிகுந்த கோபத்தில் இருந்தான். பல நாட்கள் ஆகியும் அவனால் அந்த கோபத்தையும் அவமானத்தையும் மறக்க முடியவில்லை. அந்த மாணவனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதை எரித்துக் கொண்டிருந்தது. வாலன் கவலையுடன் இருப்பதை அவனது ஆசிரியர் குருதேவர் கவனித்தார். ஒரு நாள் மாலை குருதேவர் வாலனை அழைத்தார். அவர்கள் இருவரும் காய்ந்த விறகுகள் எரிந்து கொண்டிருக்கும் உலை, தீ மூட்டப்பட்ட இடம் அருகே நின்றனர். வாலன் என்று குருதேவர் மென்மையாக அழைத்தார். அங்கே குவித்து வைக்கப்பட்டிருக்கும் குப்பை கூளங்களைப் பார். அவற்றை எரித்துவிட வேண்டும். இப்போது நீ உன்னுடைய வெறும் கைகளால் அந்த நெருப்புத் தணல்களில் எரியும் கரித்துண்டுகள் ஒன்றை தூக்கி அந்த குப்பை கூளங்களின் மீது போடு. வாலன் அதிர்ச்சி அடைந்தான். அவன் தயக்கத்துடன், குருதேவரே, அது எரியும் தணல். நான் வெறும் கைகளால் எடுத்தால் அது முதலில் என் கைகளை சுட்டுவிடும் அல்லவா என்று மறுத்தான். குருதேவர் மெதுவாக சிரித்தார். நீ சொல்வது மிகவும் சரிதான் வாலன். நீ யாரையாவது தண்டிப்பதற்காகவோ அல்லது காயப்படுத்துவதற்காகவோ கோபம் என்னும் நெருப்புத் தணலை கையால் எடுத்தால் அது முதலில் உன்னைத்தான் சுடும். நீ சில நாட்களாக உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் அந்த கோபம் நீ உன் எதிரி மீது வீச நினைக்கும் எரியும் தணல் போன்றது. நீ அந்த தணலை கையில் ஏந்தி கொண்டு நடக்கும் ஒவ்வொரு கணமும் உன் எதிரியை பாதிக்கும் முன்னரே அது உன் மனதையும் அமைதியையும் அன்றாட வாழ்வையும் சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. நீ அந்த மாணவனை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டே இருப்பதால் நீயேதான் துயரப்படுகிறாய். வாலன், அந்த தணலை கீழே வைத்துவிடு. உன்னை கோபப்படுத்தியவனுக்கு நீ மன்னிப்பு வழங்கவில்லை என்றாலும் கூட உன் மனதின் அமைதிக்காக அந்த கோபம் என்னும் பாரத்தை இங்கேயே விட்டுவிடு என்று குருதேவர் அறிவுறுத்தினார். வாலன் தன் மனதில் இருந்த வன்மம் என்னும் கனலின் வெப்பத்தை உணர்ந்தான். அன்றிலிருந்து கோபத்தை ஒரு பாரமாக மனதிலேயே சுமக்காமல் உடனடியாக அதை விடுவித்து அமைதியுடன் வாழ கற்றுக்கொண்டான். புத்தர் சொல்லும் ஞானம், கோபத்தை பிடித்துக் கொண்டிருப்பது வேறு ஒருவர் மீது வீசுவதற்காக ஒரு எரியும் கரியை தூக்கி கொண்டு செல்வதற்கு சமம். எரியும் முன் நீயே எரிந்து போவாய். மனச்சுமைகளை விடுவித்து அமைதியை காப்பதே புத்திசாலித்தனம். இதுபோல் வாழ்க்கைக்கு தேவையான பல வீடியோக்கள் நமது சேனலில் உள்ளது. அனைத்தையும் பார்த்து நம் வாழ்க்கையை சிறப்புடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்த நெறிகளை தெரிந்து கொள்ள நமது Life Guide Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.